ஜூன் மாதத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தமான வார்த்தைகளை கேட்கவும் இந்த காலை நேரத்திலே நாம் வந்திருக்கின்றோம். இந்த ஜூன் மாதத்தின் வாக்குத்தத்தத்தையும் நாம் நடக்க வேண்டிய வழியும் ஆண்டவர் நமக்கு போதித்தருள அவருடைய வார்த்தையின்படி நாம் நடக்க தேவன் தாமே இந்த நல்ல நாளிலே நம்மை போதித்து வழிநடத்தி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு வாக்குத்தத்த வசனமாக உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக தெரிந்து கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் ஏழாம் வசனம். சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
இப்போதும் ஆண்டவரே, நான் எதற்கு எதிர்பார்க்கிறேன்? நீர் என் நம்பிக்கை.
இப்பொழுதும் ஆண்டவரே, நான் எதற்கு எதிர்பார்க்கின்றேன்?
நீர்.
நீரே என் நம்பிக்கை. அல்லேலூயா. இந்த ஜூன் மாதத்திலே நாம் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை என்னவென்றால், ஆண்டவரே நீரே என் நம்பிக்கை. எந்த நேரத்தில் எது நடக்கும் நமக்கு தெரியாது. ஆனா உலகத்திலே நாம் வாழும் வாழ்க்கையிலே நமக்கு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்னவென்றால், ஆண்டவரே நீரே என் நம்பிக்கை. இந்த இடத்துல அருமையான தாவீது இந்த இடத்துல சொல்லும் பொழுது, நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன், நீரே என் நம்பிக்கை. இந்த ஜூன் மாதத்திலே என்ன நடக்க போகுது எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். எவைகள் எப்படி நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எவைகளை நாம் எதிர்பார்த்தாலும் நமக்கு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், ஆண்டவரே நீரே என் நம்பிக்கை. மறந்துடாதீங்க, நீரே என் நம்பிக்கை. வாசித்த அருமையான நிருப வாக்கியத்துல அருமையான பரிசுத்த பவுல் பவுலும் சீலாவும் சிறையிலே அடிக்க அடைக்கப்பட்டிருந்தார்கள். ஏன் அடைக்கப்பட்டாங்கன்னா, அவங்க வந்து ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னபடினாலே சிறையில் அடைக்கப்பட்டார்கள், வேற எதற்காகவும் அல்ல. இன்றைக்கு நாம் இந்த உலகத்திலே உண்மையாய் இருக்க நாம் முற்படும் பொழுது அநேக விதமான பயங்கரமான எதிர்ப்புகள் நமக்கு ஒரு வேளை வரலாம். பயங்கரமான காரியங்கள் நமக்கு எதிராக செயல்படலாம். இவையெல்லாம் எண்ணி நாம் பயப்படாதபடிக்கு தைரியமாக நீரே என் நம்பிக்கை என்று சொல்லி நாம் வாழும் பொழுது ஆண்டவர் ஒரு நாளும் நம்ம கைவிடவே மாட்டார். நடந்த காரியம் என்னவென்றால், சிறைச்சாலையிலே இந்த பவுலும் சீலாவும் இருக்கின்றார்கள். அந்த சமயத்திலே பயங்கரமான பூமி அதிர்ச்சி உண்டாகிவிட்டது. பயங்கரமான பூமி அதிர்ச்சி உண்டாகுவதை நாம் பார்க்கின்றோம். உண்டான சமயத்தில் சிறைச்சாலை கதவுகள் தானாக திறந்து விட்டது.
அப்ப ஜெயிலுடைய கதவுகள் தானாக திறக்கும் பொழுது சிறைச்சாலையிலே காப்பாளர்கள், அந்த ஜெயிலை பாதுகாத்துக் கொண்டிருந்த போர் வீரர்கள், போர் சேவர்கள், அல்லது இக்காலத்தின்படி நாம் சொல்ல வேண்டும் போலீஸ்காரர்கள், அவர்கள் அதிர்ச்சியுற்று அதிலே ஒருவன் என்ன செய்கின்றான்? ஐயோ, நம்முடைய வேலை போய்விடும், நம் குடும்பத்தை காப்பாற்ற முடியாது, ஒருவேளை நமக்கு மரண தண்டனை ஒருவேளை கிடைக்கும், இவர்கள் ஒருவேளை இந்த சிறைச்சாலை கதவுகள் இப்பொழுது உடைக்கப்பட்டு திறக்கப்பட்டாயிற்று, ஒருவேளை உள்ளே இருக்கின்றவர்கள் வெளியே ஓடிவிட்டார்கள் என்றால் நமக்கு மரண தண்டனை ஒருவேளை கிடைக்கும் என்று சொல்லி பயந்து அவனிடத்தில் இருந்த வாள் என்ன செய்தானா, அதை எடுத்து தன்னைத்தானே குத்தி கொள்ளலாம் என்று சொல்லி அவன் முற்படும் பொழுது அங்க பவுல் உள்ளே இருந்து ஒரு குரலை கொடுக்கின்றார். இதை நீ செய்யாதே, அமைதியாக இருப்பா, நாங்க இங்கதான் இருக்கிறோம். உடனே அந்த சிறைச்சாலையினுடைய அந்த காவலர் உடனே அவன் கேட்ட கேள்வி என்னென்றால், ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அந்த சிறைச்சாலையுடைய காவலன் புரிந்து கொண்டான், இவர்களை சிறைச்சாலையில் அடைத்து வைத்தாச்சு, இந்த ஜெயிலில் இருந்து அவங்க தப்பிக்க கூடாது என்று சொல்லி என்னை இந்த இடத்துல காவல் பண்ணும்படியாக வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த பூமி அதிர்ச்சி இவர்களுக்கு சாதகமாக வந்து இப்ப சிறைச்சாலை கதவுகள் உடைந்து இருக்கின்ற நிலைமையிலும் அவர்கள் என்ன செய்யவில்லை, தங்களை தாங்களே ரட்சித்துக் கொள்ளவில்லை, தங்களை தாங்களே விடுதலை செய்து கொள்ளவில்லை. அவங்க ஓடி போனா ஓடி போயிருக்கலாம், அப்படி செய்யவே இல்லை. அப்ப இப்பேற்பட்ட நல்ல மனிதர்கள் இங்கு இருக்கின்றார்கள் என்று சொல்லி எண்ணி அவன் மிகவும் தைரியத்தோடு கூட மிகவும் ஆவலாய் அவன் கேட்ட ஒரு கேள்வி என்னவென்றால், ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அவனுக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்னவென்றால், விடுதலை ஆகக்கூடிய நிலைமை வந்துவிட்டது, இவன் விடுதலை ஆகி ஓடிடணும், ஆனால் விடுதலை ஆகி ஓடாதபடிக்கு அங்கே இருக்கின்றார்கள். அங்கே இருப்பது மட்டுமல்ல, தன்னைத்தானே அவன் சாகடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த தன்னுடைய பட்டயத்தை எடுத்து உருவி தன்னைத்தானே கொல்ல வேண்டும் என்று விரும்பின அந்த நேரத்திலும் அவனை காப்பாற்றுகின்றார்கள். இன்னைக்கு உலகத்துல ஆண்டவருடைய அன்பை நாம் காட்ட வேண்டும் என்றால் நம்முடைய விரோதிகளையும் நாம் என்ன செய்யணும்? காப்பாற்ற வேண்டும். அதான் ஆண்டவருடைய அன்பை நாம் காட்டக்கூடிய ஒரு வழி. விரோதிகள் என்று சொல்லி இருக்கின்றவர்கள், எனக்கு நீ இப்படி செய்தியா, அப்ப நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்வதை காட்டிலும் அவர்களிடத்திலும் நம் ஆண்டவருடைய அன்பை நாம் காட்டும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை அவர் தருகின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். இதைதான் அந்த அருமையான பவுல் அன்று செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். உடனே அந்த சிறைச்சாலையின் காவலன் என்ன கேட்கின்றான்? நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும்?
நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அருமையாக அவன் கேட்பதை நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது பவுல் சீலாவும் அங்கு சொல்லுகின்ற வார்த்தை என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இன்றைக்கு ஆலயத்துக்கு வந்திருக்கின்ற நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது, ஆண்டவர் பேரில் நம்பிக்கை வைக்கும் பொழுது நீங்கள் மட்டுமல்ல உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு தாய் கிட்ட போய் ஒரு கேக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, அந்த தாய் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? உடனே அவங்க தனக்கென்று சொல்லி எல்லாவற்றையும் சாப்பிடாம வீட்டுக்கு கொண்டு போய் என் பிள்ளைகளுக்கும் நான் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். தானாக அந்த எண்ணம் ஒவ்வொரு தாய்க்கும் இருக்கும். இது இதெல்லாம் சொல்லி தர வேண்டிய விஷயமே இல்லை. அப்படிதான் இங்கு இயேசுவின் அன்பும் இருக்கின்றது. இன்றைக்கு நீ இயேசுவின் பேரில் நீ நம்பிக்கை வைக்கும் பொழுது நீ மட்டும் ரட்சிக்கப்பட போவதில்லை, உன் வீட்டாருக்கும் விடுதலை கிடைக்க போகின்றது. உன் வாழ்க்கையில உனக்கும் விடுதலை, உன் வீட்டாருக்கும் விடுதலை, உன் குடும்ப முழு குடும்பத்திற்கும் ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அது அமையும். எப்பொழுது? நீ ஆண்டவர் பேரில் நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது. அதான் முக்கியம். இதைதான் பவுல் அங்க சொல்லுகின்றார். அவன் கேள்வி கேட்கின்றான், நான் ரட்சிக்கப்படுவதற்கு அது விடுதலையாய் வாழ்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன் கேட்ட பொழுது அருமையான பவுல் அங்க சொன்ன ஒரு வார்த்தை, நீ இயேசுவை விசுவாசித்தால், நீ ஆண்டவர் பேரில் நம்பிக்கையாய் இருந்தால், நீ மட்டுமல்ல உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவார்கள், உன் வீட்டாரும் விடுதலையாக்கப்பட்டு படுவார்கள் என்று சொல்லி மிக தெளிவாக அவர் சொல்வதை பார்க்கின்றோம். அருமையான என் அன்பு இறை மக்களே, தேவ மக்களே, ஆண்டவரை தேடி வந்திருக்கின்ற மக்களே, இன்றும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கின்ற ஒரு வார்த்தை என்னவென்றால், இந்த ஜூன் மாதத்திலே உங்களுடைய நம்பிக்கை ஆண்டவர் பேரில் இருக்க வேண்டும். ஏன் ஆண்டவர் பேரில் உங்கள் நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று சொல்லி இங்கு அழகாக அவர் சொல்வதை நான் பார்க்கின்றோம். நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன்? நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கின்றேன்? இந்த ஜூன் மாதத்துல பல திட்டங்கள் நீங்களாம் வச்சிருப்பீங்க. இந்த மாசம் நம்ம இதெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்கும், இப்படிலாம் நம்ம பண்ணி இருந்தா நல்லா இருக்கும், போன மாசம் தான் நம்ம செய்யாம விட்டுட்டோம், இந்த மாசமாவது இவைகள்லாம் நடந்தால் நன்றாக இருக்குன்னு சொல்லி ஒரு சில காரியங்களை நாம் எண்ணி இருக்கலாம், சிந்தித்து இருக்கலாம், நீங்கள் எதிர்பார்த்து இருக்கலாம். இவைகளெல்லாம் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் பேரில் நம்பிக்கையாய் இருங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் பேரில் நம்பிக்கையாய் இருக்கணும். அதுதான் முக்கியமான காரியம். அதனால்தான் நம்ம வாசி கேட்ட அருமையான பரிசுத்த வாக்கியத்துல அழகாக இயேசுவானவர் சொல்வதை பார்க்கின்றோம். நம் ஆண்டவர் பேரில் நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது நம் ஆண்டவருக்குள் வாழ்கின்ற மக்களாக நாம் இருப்போம். நாம் ஆண்டவருக்குள் வாழ்கின்ற மக்களாக நாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்குள் வாழ்கின்றவராய் அவர் இருப்பார். அப்பொழுது நாமும் ஆண்டவரோடு கூட இணைந்து இருக்கக்கூடியவர்களாய் நாம் வாழ்வோம். நம் ஆண்டவரோடு கூட இணைந்திருப்போமானால் மக்களோடு கூட இணைந்திருக்கின்ற ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு நிச்சயமாக அவர் தருகின்ற ஆண்டவராய் அவர் இருக்கின்றார். மற்றவர்களோடு கூட இணைந்து வாழ்வதற்குரிய பாக்கியத்தையும் அவர் ஏற்படுத்தி கொடுக்கின்றார். மற்றவர்களோடு இணைந்து வாழ்வதற்குரிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவது மட்டுமல்ல, மற்றவர்களோடு கூட சமாதானமாய் வாழ்வதற்குரிய பாக்கியத்தையும் தேவன் நமக்கு தருகின்றார். ஆகவே இந்த ஜூன் மாதத்திலே ஆண்டவர் பேரில் நம்பிக்கையாய் இருப்போம். ஆண்டவர் நம்ம எல்லாவற்றிலும் அவர் வழி நடத்துவார் என்கின்ற சிந்தையோடு கூட நாம் வாழ்வோம். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். இந்த ஜூன் மாதம் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக தொடர்ந்து அது இருக்கும்படியாக நம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கின்றோம். இந்த புதிய மாதத்திலே நாங்கள் ஆண்டவரே காலெடுத்து வைத்து இந்த புதிய மாதத்திலே புதிய காரியங்களை உம்மிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பி இந்த காலை நேரத்திலே நாங்கள் இந்த ஆராதனைக்குள்ளாக நாங்கள் கலந்து கொண்டோம். இந்த ஆலயத்திற்குள்ளாக நாங்கள் வந்தோம். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. தொடர்ந்து தேவன் தாமே இந்த ஜூன் மாதம் முழுக்க நீர் தாமே எங்களை ஆசீர்வதித்து நீர் வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களோடு கூட இருந்து நீங்கள் தேவனையும் அவருடைய குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிலும் அன்பிலும் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தையும் சிந்தையும் காக்க கடவது. பிதா, குமாரன், தூய ஆவியாகியுமாகிய சர்வ வல்லமை பொருந்திய தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருந்து நீங்கள் இப்பொழுதும் எப்பொழுதும் சமாதானத்தோடே வாழ்ந்து மேன்மையடைய இந்த ஜூன் மாதத்திலே கர்த்தர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக.
கல்லுகள் முள்ளுகள் பாதையிலே, தொல்லைகள் துக்கங்கள் நெஞ்சத்திலே, எல்லாம் எதிர்த்தாலும் அஞ்சிடாதே, வல்லவர் இயேசு நம் முன் செல்கிறார். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், என்றென்றும் காத்துன்னை நடத்துவார்.